வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்ட இப்படியும் ஒரு மனைவி இருப்பாங்களா அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய அன்பான துணைவியார் அவங்கள எங்க யாராலையுமே ஃபேஸ் பண்ண முடியல ஏன்னா எங்களுக்கு எப்படி ஒரு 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 பேரிழப்பு அதற்கு மேலான ஒரு பேரிழப்பு அவங்களுடைய குடும்பத்தினருக்கு அவங்க இங்கே வர முடியல அவங்க நம்முடைய தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்காக ஒரு ஆடியோ விஷுவல் அனுப்பியிருக்காங்க பார்ப்போம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக என் அன்பு கணவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் அவர்கள் மதுரையில் பிறந்து தன்னுடைய தொழிலாகிய ரைஸ் மில் ஆலையில் தன்னுடைய தொழிலை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சென்னையிலே கலைத்துறையில் தன் கால்களை பதித்து தன்னுடைய நற்குணங்களாலும் கடின உழைப்பாலும் விடா முயற்சியாலும் எத்தனையோ வெற்றிகளை தோல்விகளை சவால்களை எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற்று தன்னுடைய நற்குணங்களாலும் அனைவருக்கும் உதவும் அந்த நற்பண்புகளாலும் அனைவரையும் சமமாக கருதும் அந்த நல்லெண்ணத்தாலும் அனைவர் இடத்திலும் ஒரு நண்பராக குடும்ப உறுப்பினராக அவர்கள் உள்ளத்தில் நீங்கா இடத்தை பெற்றிருக்கிறார் கேப்டன் அவர்கள் திரையுலகிலே வந்து சந்தித்த பல போராட்ட காலங்களில் என்னுடன் பகிர்ந்து இருக்கிறார் அந்த நினைவுகள் இப்போ எனக்கு வருது இதே கோடம்பாக்கத்தில் நடந்து சென்று ஸ்டூடியோக்களில் வாய்ப்பு தேடி அந்த கஷ்டப்பட்ட இருந்து நடிகர் சங்க தலைவராகி எதிர்கட்சி தலைவராகும் வரை தன்னுடைய வாழ்க்கையை எதிர்நீச்சல் போட்டு கடின உழைப்பை மட்டுமே தன்னுடைய ஒரே கோலா வச்சு உழைத்தவர் கேப்டன் அவர்கள் அவருடைய திரைப்படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் சில்வர் ஜூலி நடந்திருக்கு எத்தனையோ படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு கேப்டனுடைய திரைப்படங்கள்ல முத்திரை பதித்தது அவருடைய சண்டை காட்சிகள் குடும்ப ஒரு கிராமத்து இளைஞராக அனைத்து கிராம மக்களின் மனதிலும் நீங்க இடம் பிடிச்சவர் தலை கேப்டன் அவர்கள் அதே போல தன்னுடைய காவல்துறை நடிப்பு மூலமும் நாட்டுக்கு நமது தேசிய நம்மளுடைய தேசத்திற்காக பாடுபட்ட ஒரு இளைஞராகவும் ராணுவ அதிகாரியாகவும் குடும்ப தலைவராகவும் அவருடைய திரைப்படங்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவே இன்றளவும் இருக்கிறது ஒரு திரைப்படத்தின் மூலமாக ஒரு நல்ல கருத்துக்களை மக்களிடம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் கேப்டன் அவர்கள் எப்போதுமே உறுதியாக இருந்தார் அது மட்டும் இல்லாமல் தான் வாழ்ந்த காலம் தன்னால் முடிந்த உதவியை எல்லோருக்கும் செய்யணும் எல்லோரையும் சமமாக மதிக்க வேண்டும் அனைவருக்கும் சமமான உணவு சமமான ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல நிச்சயமாக அதுல உறுதியாக இருந்தவர் கேப்டன் அவர்கள் இன்றைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லை அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க வேணாம் அவருடைய ஆன்மா நம்ம கூட தான் இருக்கிறது கேப்டனுடைய இறுதி பயணத்திலே நேரடியாக வந்து பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதற்கு பிறகு பல்வேறு காரணங்களால் அந்த நிகழ்வுக்கு வர முடியாதவர்கள் அதற்கு பிறகு வந்து கேப்டனையும் வீட்டுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அவருடைய இறுதி பயணத்தில் பங்கேற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு எந்த ஒரு சூழ்நிலையில் வந்து அவருக்கு பங்கேற்க முடியலையே அப்படின்னு நீங்கள் எங்கேயோ இருந்தாலும் உங்கள் எண்ணம் நிச்சயம் கேப்டன் கிட்ட தான் இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்போட எங்களுக்கு கிடையாது அதனால் கேப்டனுடைய இறுதி பயணத்திலே பங்கேற்ற எல்லோருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் கேப்டன் அவர்கள் கூடிய ஆன்மா நிச்சயம் நம்மளுடன் இருந்து வழி நடத்தும் கேப்டனுடைய புதல்வர்கள் இருவரையும் நான் வந்து எங்கள் பசங்களை அங்கே அனுப்பியிருக்கேன் அவங்க இரண்டு பேரும் நிச்சயமாக கேப்டன் விட்டு சென்ற அவருடைய கலை பயணத்தை நிச்சயம் தொடர்வாங்க அது மட்டும் கிடையாது கேப்டன் இருந்த வரைக்கும் எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைச்சது இப்போ அவர் இல்லையே என்று இயங்குவவர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் எந்த உதவி வேண்டும் என்றாலும் கேப்டன் இல்லத்தில் இந்த கதவுகள் உங்களுக்காக எப்பொழுதுமே திறந்திருக்கிறது யார் யார் வேணும்னாலும் வாங்க எந்த உதவி வேணும்னாலும் கேளுங்க எங்களால் முடிந்த உதவியை நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் செய்வோம் என்பது எந்தவித ஐயமும் யாருக்கும் வேண்டும் எனவே அனைவர் மனதிலும் கேப்டன் வந்து தன்னுடைய எளிமை உதவும் குணம் அனைவரையும் சமமாக நடத்தும் எண்ணம் கடின உழைப்பு முதல் கொண்டு ஒரு மணிமகுடமாய் அனைத்து மக்கள் மனசிலும் இடம்பெற்றிருக்கார் கேப்டனுடைய இறுதிக்காக அந்த அவருடைய மறைவை கேட்டு தன் விடு வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்தது போல் ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் இந்த துக்கமான ஒரு நாளாக அந்த நாளை உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களும் அந்த நாளில் எல்லோரும் நீங்கள் சோகத்தில் இருந்தீங்க என்பது என்னால் எனக்கு தெரியும் எனவே உலகத் தமிழர்களுக்கும் நமது தமிழர்களுக்கும் கேப்டனுடைய நினைவுகளை சுமந்திருக்கும் அனைவருக்குமே எங்கள் குடும்பம் சார்பாக கழகத்தின் சார்பாக என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடம் வெகு விரைவில் கட்டி முடித்து அந்த நாள்தான் நிச்சயமாக கேப்டன் வந்து அவருடைய ஆன்மா உண்மையில் வந்து சந்தோஷப்படும் எனவே இது நாசர் சார் வீட்டுக்கு வந்தபோதும் விஷால் அவர்கள் வீட்டுக்கு வந்தப்போ நான் அவங்கக்கிட்டேயே நேரடியாக இதை சொன்னேன் எனவே நடிகர் சங்க கட்டிடத்தை வெகு விரைவில் கட்டி முடிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடத்திலும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு கேப்டன் எப்பொழுதும் சொல்லுகின்ற அந்த இரண்டு வாக்கியங்களை கூறி நான் உங்களிடமிருந்து விடைபெற இருக்கிறேன் தமிழன் என்று சொல்லடா நிமிர்ந்து நில்லடா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்